விபச்சாரம் பண்ணிருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு ஹத்து குடுக்கணுமா இல்லையா கசையடி கல்யாணம் பண்ணா இருந்தா நூறு கசையடி குடுக்கணும் நூறு கசையடி எப்படி குடுக்கணும்னு சட்டத்தை எழுதி வைத்திருக்கின்றார்கள் இதே மகாலி அற்புதமான சாறு பிழிஞ்சு திருமறை குரானில் இருந்தும் அரியதில் இருந்தும் அழகான முறையில் சாறு பிழிஞ்சு எடுத்து உங்களுக்கு அற்புதமான ஒரு சட்டத்தை வந்து வழங்கியிருக்கின்றார்கள் அந்த சட்டத்தை வாசிப்போமா வாசிக்கிறேன் கேளுங்க அதாவது வந்து ஐநூத்தி முப்பத்தி அஞ்சாம் பக்கம் அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிறேங்க மக்கள் ஆதாரம் கேட்பாங்க அஜர்த்த மாதிரி எல்லாம் வேற ஓரம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க எப்படி வந்து ஹத் அடிக்க வேண்டும் சட்டம் ஹத் அடிப்பது விபச்சாரம் பண்ணவனுக்கு ஹத் அடிப்பது பச்சை மட்டை செருப்பு ஆகியவற்றினால் அடிக்கலாம் பச்சை மட்டை செருப்புல அடிச்சோம்னா கொஞ்சம் வலிச்சாலும் வலிச்சிரும்ல அதுக்காக என்ன செய்யலாம் அல்லது என்ன செய்யலாமா ஐம்பது சிறு குச்சிகள் உள்ள ஒரு கட்டினால் இரண்டு தடவை அடித்தாலும் நூறு அடிகள் நிறைவேறிவிடும் எப்படி பாருங்க ஐம்பது குச்சி கரெக்டா மாவட்டத்திலிருந்து கட்டி கொடுத்திருக்காங்க சரியா இந்த ஐம்பது குச்சி இருக்குல்ல சிறு குச்சி இந்த ஐம்பது சிறு குச்சியை வச்சு நீங்க என்ன செய்யலாம் அது நிறைவேற்றிடலாம் ஒரு ஆள் வாங்க அடிச்சு காட்டுவோம் ஒரு ஆள் வாங்க சரி எங்க பாருங்க அதாவது வந்து என்னென்னா ரொம்ப கவனம் பேனுதல் ரொம்ப முக்கியம் பார்த்துக்கினுங்க சரியா பேனுதல் எப்படி முக்கியம்னா அதாவது இந்த ஐம்பது குச்சியும் கரெக்டாக அவர் மேல போடணும் உதாரணத்துக்கு தப்பா நிச்சர கூட வேற யாரையா சரியா உதாரணத்துக்கு சொல்றேன் இப்போ வந்து இப்படி வச்சு இப்படி அடிச்சு சொன்னீங்க இருபது குச்சி தான் பட்டுருக்கு சரி கிடையாது செல்லாரு நான் எடுத்துக்க மாட்டோம் அப்போ என்ன பண்ணுறது இந்த ஐம்பது குச்சி இருக்கில்ல கரெக்டாக ஐம்பது குச்சியும் கை மேல படணும் இந்த பாருங்க ஆ பட்டுச்சாங்க

அதாவது ஹத் அடிப்பது ஐம்பது குச்சின்னு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அதாவது சாக கிடக்கிற அப்படி அடிக்க வேண்டும் என்று அர்த்தம் முடிஞ்ச ஒரு ஸ்போ என்ன வேணா சொல்லலாம் இப்படி சொல்றதா இருந்தா நான் என்ன வேணால் விளக்கம் சொல்லுவேன இது என்னன்னா இந்த இப்படி ஐம்பது குச்சியை வச்சு ரெண்டு தடவை குத்தணும்னு எழுதிருக்கு இது சாக கிடக்குறவங்க எல்லாம் எழுதலை ஃபத்து அடிக்கக்கூடிய சட்டத்தை தான் எழுதி வைத்து இருக்கின்றீர்கள் அது குறித்து தான் இதுல இருக்கின்றது முன்ன பின்ன எல்லாத்தையும் எடுத்து வாசிப்பார் அப்ப பொய்யா எழுதி வைத்துக் கொண்டு இதை நியாயப்படுத்துறதுக்கு இத வாசிக்கும் பொழுது அது நம்ம அப்படி வச்சுக்கணுமா சரி இப்போ ஒருத்தர் நான் சொல்றேன் இந்த ரசாதி எதிர்த்து வந்து ஒரு பைத்தியக்காரர் அப்படின்றேன் உடனே சண்டைக்கு வர்றாரு என்ன இப்படி திட்டலாமா அப்படின்னு நான் சொல்றேன் அதையும் நீங்க நேரடியா புரியுறீங்க ரசாதி எதிரத் ஒரு பைத்தியக்காரர் என்று நான் சொல்லவில்லை என்று விளங்கிக் கொள்ளுங்கள் இப்படி அர்த்தத்தை சொல்லிக்கிட்டே போறது நீ ஒரு திருட்டு பைய ஏன்டா திட்டுன திருட்டு பை என்று நான் சொல்ல வரவில்லை அப்படி அப்சாவிக்கு போ அப்படின்னா ஒட்டுமொத்தமா இப்படி என்ன வேணாலும் எழுதி வைக்கலாமே இப்படி என்னத்தை வேணாலும் எழுதி வச்சுக்கிட்டு அது அப்படி இருக்குன்னு நீ வச்சுக்கோ அப்படி இருக்குன்னு நீ சொல்லிக்கோ ஒருத்தன் இதே வசாதி எதிர்த்து வீட்டுல ஒருத்தன் திருடுவான் திருடன கைங்கலமா புடிச்சாச்சு திருடன்னு சொல்லணுமா இல்லையா அது வந்து எடுத்த பொருளை நான் வைக்க வைக்க தான் வந்தேன் என்று நீ நினைத்துக்கொள் அப்படின்னா என்ன அர்த்தம் பாக்கெட்ல இருந்து ஒரு ஆள் நூறு ரூபாய் எடுத்துட்டாரு ஜமால் எதிர்த்து பாக்கெட்ல இருந்து ஏன்டா திருடுற நான் திருடல நான் வந்து இந்த ஐநூறு ரூபாய் உங்களுடைய பாக்கெட்ல இருக்குன்னு சொல்வதற்காக எடுத்து காண்பிக்க வந்தேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல முடியுமா அப்ப என்ன சட்டை எழுதி வைத்திருக்கின்றது அதுதானே அதைத்தானே நீங்க சொல்லணும் அப்ப விபச்சாரத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை நீங்கள் எழுதி வைத்திருக்கின்றீர்கள் என்றால் அப்ப உங்களை எதிர கொண்டே சேர்க்கிறது அல்லாவும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அப்ப இதுதான் சட்டமா இது ரசூல் சதாசனம் இப்படி சொன்னார்களா அப்ப நீ ஏதாவது உங்களுடைய கை சிறக்க அல்லாவுடைய தூதர் மேல இட்டு கட்டலாமா இந்த சட்டத்தை பின்பற்றாவிட்டால் நீலாம் காவிரண்டு வத்துவா கொடுக்கலாமா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க